அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எழுநூற்றி ஐந்தாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த எழுநூற்றி ஐந்து நாட்களும் இஸ்ரேல் செய்கின்ற அந்த படுகொலைகளுக்கு இடையேயும் நின்று போராளிகள் மிகவும் சாதுரியமாக போராடி வருகின்றார்கள். நேற்று கத்தரில் ஷஹீதாக்கப்பட்ட ஐந்து பேருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் உலகில் உள்ள எல்லா தலைவர்களும் அரபு தலைவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலும் இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை கான்யூனுஸ், நார்தன் காசா ஆகிய பகுதிகளில் அளித்திருக்கிறது. போராளிகள் எதிர்த்து போராடி இருக்கிறார்கள். அதில் அல் குத்ஸ் பிரிகேட்ஸ் அங்கே ஒரு தாக்குதல் நடத்திவிட்டு, கான்யூனுஸில் ஒரு தாக்குதல் நடத்திவிட்டு, நெத்திவாட் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய காசா வளாகத்தில் உள்ள குடியிருப்பு ஒன்றை தாக்கி அழித்திருக்கிறது. அதில் இராணுவத்தினர் தான் இருந்தார்கள். அவர்கள் நேற்று பதுங்கு குழிக்கு ஓடி இருக்கிறார்கள். அந்த இடத்தை தரமட்டமாக்கியிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் சராயால் குத்ஸும் அதே ஏரியாவில் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ஆகவே அந்த இடம் இப்பொழுது யாரும் இல்லாத இடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது, நெத்திவாட் என்ற இடம். அடுத்தது ஜபாலியா. நேற்று போர் முழுவதும் ஜபாலியாவில் தான் நடந்திருக்கிறது. ஜபாலியாவில் ஒரு மெர்காவா டேங்கை ஒரு தனி மனிதன், லோன் யூல்ஃப் அல்லது மோசஸின் கைத்தடி தாக்கியதை வீடியோ எடுத்து இஸ்ரேலுக்கு போட்டு காட்டி, இது போன்ற ஒரு சகோதரன் போதும் உன்னுடைய டேங்க் ஒன்றை அழிப்பதற்கு. அதில் இருந்த நாலு பேரும் நேற்று எரிந்தே அழிந்திருக்கிறார்கள். அதை வீடியோ எடுத்து போட்டிருக்கிறது. அடுத்தது நார்தன் நார்தன் காசாவில் இரண்டாவதாக ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது. அதை தொடர்ந்து ஜவாலியாவிலும் ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது. ஆக நேற்று போராளிகள் ஐந்து தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். ஐந்து தாக்குதலில் ஏராளமான இஸ்ரேலியர்கள் காயம்பட்டும் எரிந்தும் இருக்கிறார்கள். பிடிபட்டவர்கள் பட்டியல் இல்லை. அடுத்தது நேற்று கத்தாரில் நடந்த அந்த ஜனாசா அடக்கத்துக்கு பிறகு ஒரு பெரிய எழுச்சி அரபு நாடுகளில் ஏற்பட்டது போல ஒரு தோற்றம். முகமது பின் சல்மான் அதில் கலந்து கொண்டு காசா is Palestine, பாலஸ்தீனை ரெண்டு பாலஸ்தீனர்களுக்கு ஒரு தனி நாடு என்பது மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்று சொல்லியிருக்கிறது. கத்தர் எங்களை தாக்கியது வீண் போகாது, நாங்கள் எப்படியும் இஸ்ரேலை நீதிமின் நிறுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். தங்களுடைய கையாலாகத்தனத்தை வெளிக்காட்டுவதற்கு இதை தவிர வேறு வழி இல்லை என்பதுதான் உண்மை. கத்தர் ஹமாஸ் போராளிகளுக்கு எல்லா வசதியும் செய்து கொடுத்து அங்கே வைத்திருந்தது. ஆகவே நாங்கள் எங்கிருந்தாலும் அவர்களை தாக்குவதுதான் எங்களுடைய நோக்கம் என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் நேற்றைய தாக்குதல் மிகப்பெரிய தோல்வி என்பதை ஒத்துக்கொண்டிருக்கிறார் நெதன்யாகு. அதன் பிறகு நேற்று இஸ்ரேல் முதலில் கொலை செய்யப்பட்டதாக சொன்ன இசத் அல் ரிசிக், ஹோசம் ஹாசம் பெர்னர்டிஹா, அடுத்தது நம்மளுடைய ஹலீல் ஹலீல் ஹயா நேற்று அந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டதாக தெரியவில்லை. ஆனால் ஒசாமா ஒபா ஒசாமா ஹம்தான் ஆரம்ப காலத்தில் செய்தி தொடர்பாளராக பணியாற்றியவர். அவரை கொன்று விட்டதாக இஸ்ரேல் ரொம்ப காலமாகவே சொல்லிக் கொண்டிருக்கிறது. அவரும் நேற்று பல டிவிகளுக்கும் நேரடியாக பேட்டி கொடுத்திருக்கிறார்கள். ஜஹீர் ஜஃபருதீன் அவர்களும் பல டி தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார்கள். இதை பார்த்த உலக ஊடகவியலாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஹமாஸ் போராளிகள் எதற்கும் பயந்த மாதிரி தெரியவில்லை. நேற்று கூட அந்த யூ ஃபியூனரல் என்று சொல்லக்கூடிய ஜனாசா நல்லடக்கத்தில் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டதை வைத்துக்கொண்டு ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கும். அதற்கு சற்று மனசாட்சி இல்லை என்பதனால். ஆனால் போராளிகள் மிகவும் தைரியமாகவே இருக்கிறார்கள். இவர்கள் பதினைந்து நாட்களாக காசாவில் இல்லை. எகிப்திற்கு முதலில் சென்றார்கள், பிறகு அங்கிருந்து கத்தருக்கு சென்றார்கள். ஆனால் காசாவில் பதினைந்து நாட்களாக போர் நடக்காமல் இருக்கவோ அல்லது இஸ்ரேலிய இராணுவம் அழிக்கப்படாமல் இருக்கவோ இஸ்ரேலிய டேங்குகள் அழிக்கப்படாமல் இருக்கவோ இல்லை. எல்லாம் வழக்கம் போல அவர்கள் தங்களுடைய கொரில்லா தாக்குதல்களை நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் அழிந்திருந்தால் கூட காசாவில் உள்ள போர் நின்றிருக்காது. காசாவில் போரை நடத்துபவர்கள் எஹியா சின்வாரோடு அழித்து விட்டார்கள் என்று சொன்னார்கள். அவரே போர்க்களத்தில் ஷஹீதான ஒரு மாவீரன் என்ற ஒரு வரலாறை படைத்து விட்டு தான் போனார். ஆகவே இந்த டார்கெட்டட் கில்லிங் உனக்கு எந்த உதவியும் செய்யாது என்பதுதான் உண்மை. அடுத்தது நேற்று வெஸ்ட் பேங்கில் முழு அளவில் இத்தனை மேக்கரை மேக்கரை இதுவரைக்கும் தொட்டு தொட்டு வைத்தார்கள். நேற்று இஸ்ரேலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு ஆளாகி இருக்கிறது. ஒரு புதிய வாகனத்தை இராணுவத்தினரை அழைத்து செல்வதற்கு பயன்படுத்தி இருக்கிறது. அது பேந்தர் ஆர்மர்டு பர்சனல் கேரியர் என்று பெயர் வைத்திருக்கிறது. நேற்று சற்றும் எதிர்பாராத விதமாக அல்குஸ் பிரிகேட்ஸு அதை அடித்து தகர்த்திருக்காங்க. இதையும் இவர்களால் தகர்க்க முடியுமா என்ற ஒரு பெரிய ஆச்சரியத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அது எங்கே நடந்திருக்குன்னா நூற்றி நாலாவது கிராசிங் என்ற ஒரு இடத்தில் வைத்து தாக்கி இருக்கிறார்கள். உள்ளே இருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டும் காயம்பட்டும் இருக்கிறார்கள். அடுத்தது இந்த அல்குஸோட இந்த தாக்குதல் பெரிய அளவில் ப பேசப்படுகிறது. துல்காரம் நடந்த இன்னொரு தாக்குதலும் இஸ்ரேலுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. இஸ்ரேல் இந்த விரக்தியை எப்படி மறைக்கிறது என்று சொன்னால், பாலஸ்தீன ஸ்டேட் எங்கேயும் வரவிட மாட்டோம், பாலஸ்தீன ஸ்டேட் எங்கேயும் வரவிட மாட்டோம்னு. உனக்கு பாலஸ்தீன ஸ்டேட்டுங்கிறது ஒரு தனி ஸ்டேட்டுங்கிறது ஐக்கிய நாடுகள் சபை கையாலாகாத நாட சபையாக மாறிவிட்டது. ஏனென்றால் அது பிரித்து கொடுத்த இடத்தை இவன் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார். அதனால் தான் அதை ஆக்கிரமிப்பு படை என்று ஐக்கிய நாடுகள் தீர்மானம் போட்டது. ஒரு வருஷத்தில் வெக்கேட் பண்ணணும்னா அவன் வெக்கேட் பண்ணுற மாதிரி இல்லை. ஆகவே அது ஒரு ஆக்கிரமிப்பு நாடு. அதை ஐக்கிய நாடுகள் சபை தலையிட்டு உங்களுக்கு உங்கள் பகுதியை நாங்கள் மீட்டு தருகிறோம் என்று சொல்ல வேண்டும். ஆனால் போராளிகள் தான் ஒரே தீர்வு என்ற நிலைக்கு வந்து விட்டது. ஆகவே போராளிகள் தொடர்ந்து அங்கேயும் யுத்தத்தை நடத்துகிறார்கள். ஆக இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீனம் என்பது போராளிகள் நடத்துகின்ற இந்த போரில் வழியாகத்தான் நிலைநாட்டப்படுமே அல்லாமல் இன்று இருக்கின்ற கையாலாகாத சபைகள் எல்லாம் அதை என்றும் செய்து கொள்ளாது. ஈரானும் ஈஜிப்டும் ரொம்ப ரேராக நேற்று ஒரு இதை நடத்தி இருக்கிறார்கள். அந்த ப்ரெஸ் மீட்டு அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எல்லாம் ஒரு யுனைடெட் ஃப்ரண்ட்டை கொண்டு போகிறோம்னு. அது எழுநூத்தைந்து நாளுக்கு பிறகு எகிப்துக்கு விழிப்புணர்வு வந்ததாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா அமெரிக்காவினுடைய லேசாக ஒரு ஃபோன் வந்தால் எல்லாமே தடுதக்குன்னு கிளை போட்டுருவாங்க. அடுத்தது ஹூத்திஸுடைய தாக்குதல். ஹூத்திஸுடைய தாக்குதல் நேற்று இஸ்ரேல் வந்து ஹூத்திஸுடைய சனாவை தாக்கி இருக்கிறது. அங்கே இருந்த நேஷனல் மியூசியம் ஒன்று அழிக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் அணி அணியாக வந்த இஸ்ரேலுடைய ஜெட்டுகளை அடித்து விரட்டி இருக்கிறார்கள் ஹூத்திஸ். ஓரிரு ஜெட்டுகள் உள்ளே புகுந்ததுதான் இந்த சேதாரம். அதில் எத்தனை பேர் இறந்தார்கள் என்ற தகவல் இல்லை. சில ஊடகங்கள் முப்பத்தைந்து பேர் காயம்பட்டார்கள் என்று மட்டும் சொல்லுகிறது. அன்சாருல்லா நேற்று இரவு முழுவதும் உங்களை தூங்க விட மாட்டோம் என்று தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். டாப் டயர் மிலிட்டரி ஆப்ரேஷன் என்று சொல்லியிருக்கிறார்கள். த்ரீ ட்ரோ ட்ரோன்ஸு ரோமன் ஏர்போர்ட்டு, நக்காபு, அந்த நாகிவ் என்ற இடத்தில் இருக்கின்ற அணு உலை ஆகிய இடங்களை தாக்கி இருக்கிறது. அடுத்தது இலியட்டை திரும்பியும், அதாவது ராஸ் ராஸ்ட்ரா என்ற துறைமுகத்தை திரும்பியும் தாக்கி இருக்கிறார்கள். அங்குள்ள மக்கள் பதுங்கு குழிக்கு போயிருக்கிறார்கள். இஸ்ரேலை ஒத்துக்கொள்ளுகிறது. நேற்று நாங்கள் இஸ்ரேலின் பல பகுதிகளில் சைரன் சைரனை ஆக்டிவேட் பண்ணிவிட்டோம். அதனால் இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் பதுங்கு குழியில் வாழ்கிறார்கள் என்று. அடுத்தது அந்த ரோமான் ஏர்போர்ட்டையும் மீண்டும் தாக்கி இருக்கிறார்கள். அதை செயலிழக்க செய்து விட்டதாக இராணுவ நோக்கர்கள் கூறுகிறார்கள். அப்போ இலியாட் துறைமுகமும் இல்லை, அதுக்கு பக்கத்தில் உள்ள ரோமான் ஏர்போர்ட்டும் இல்லை. அடுத்தது ஹூத்திஸ் எங்கள் சில பேரை நீங்கள் தாக்கி விடுவதால் உங்கள் நாங்கள் பாலஸ்தீன மக்களுக்கு உதவி செய்வதிலிருந்து பின்வாங்க மாட்டோம் என்று தொடர்ந்து தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். நேற்று அவர்கள் நடத்தியதில் ஒரு முக்கியமான பகுதி என்னவென்று சொன்னால், வாடியா அரேபியா வாடி அரேபியாங்கிற ஒரு இடம். அந்த இடத்தில் இருந்த இஸ்ரேலிய இராணுவ தளம் ஒன்று அழிக்கப்பட்டிருக்கிறது. இராணுவத்தினர் காயம்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே ஹூத்திஸ் தொடர்ந்து ஜெருசலம், ரமலா, ஹெப்ரான் ஆகிய இடங்களை தொடர்ந்து தாக்கி கொண்டிருப்பதால் இஸ்ரேல் ஒப்பாரி வைக்க வேண்டியதாயிட்டு, தனி பாலஸ்தீனம் வராது வராது என்று தனி பாலஸ்தீனத்தை எப்படி அல் அக்ஸாவை பாதுகாப்பதற்கு ஹூத்திஸ் போதும் என்று அந்த மக்கள் பேட்டிகள் கொடுத்ததாக நேற்று காணொலியில் சொன்னேன். அதே போல தனி பாலஸ்தீனம் ஒரு போர் வழியாகத்தான் அமைய வேண்டும். அந்த போரில் மிக முக்கிய பங்கை ஹூத்திஸ் ஏற்படுத்தி இருக்கிறது. பல செட்டில்மெண்ட்டுகள் புதிதாக கட்ட வந்தவை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்து லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவை ஆயுதங்களை பறிக்க லெபனானுடைய இராணுவத்துக்கு பதினாலு புள்ளி ரெண்டு மில்லியன் டாலர்களை அமெரிக்கா கொடுத்திருக்கிறது. ஆக இந்த பணம் லஞ்ச பணமா அல்லது வந்து எதுக்குன்னு தெரியாது. ஆனால் லெபனானுக்குள்ளால் ஒரு முழு அளவு யுத்தத்தை தொடங்குவதற்கு இது போதும். ஹிஸ்புல்லா வர்சஸ் லெபனான் கவர்மெண்ட், ஹிஸ்புல்லாவும் லெபனான் கவர்மெண்ட், இப்படி ஒரு இதை உருவாக்கிட்டா ஹிஸ்புல்லாவினுடைய அட்டென்ஷன் ஃபுல்லாக லெபனானுக்கு உள்ளாலே இருக்குது, இஸ்ரேல் பக்கம் வராது. ஆனால் நேற்று அவங்க என்ன செய்திருக்காங்கன்னா தங்களுடைய அட்டென்ஷனை இந்த பக்கம் கொண்டு வந்திருக்காங்க. எங்கள் சிரியாவின் பக்கம் தாக்கி இருக்கிறார்கள். ஜூலானி வந்து இஸ்ரேலிய படைகளை நேற்று தாக்கியது நாம் இல்லை, நாம் இல்லை, நான் இல்லை, ஹிஸ்புல்லா தான் தாக்கிச்சுன்னு. ஹிஸ்புல்லா முதலில் மௌனம் காத்தது, இப்பொழுது நாங்களும் இல்லை என்று சொல்லியிருக்கிறது. அப்போ யார் தாக்குனாங்கிற ஒரு பெரிய கேள்வி வந்திருக்கிறது. அடுத்தால அமெரிக்காவில் ஃபாக்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு ஒரு பேட்டியில் ஒரு நியூஸ் சேனலு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. அமெரிக்காவினுடைய தலைவர்கள் இஸ்ரேலால் ஹைஜாக் பண்ணப்படுறாங்க, மிரட்டப்பட்டு கையில் வைத்து கொண்டு அவர்களை உலகத்தின் மனித இனத்தின் எதிரிகளாக ஆக்குவதற்கு இஸ்ரேல் துடிக்கிறது. இதற்கு முன்னால் ஒபாமா உட்பட பலரை ஏமாற்றி இருக்கிறது. இப்பொழுது ஈரான் தாக்குதலிலும் ட்ரம்ப்பை ஏமாற்றி விட்டது என்று சொல்லி இருக்கிறது. ஆக இனிமேல் உள்ள பிரசிடென்ட்டுகள் இஸ்ரேலுடைய தகுதித்தங்களுக்கு அதனுடைய ஏமாற்று வேலைகளுக்கு ஆளாகி அதன் அணியில் நிற்பதாக காட்டினால் உலக மக்கள் அமெரிக்கா வெறுப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது ட்ரம்ப் அண்ட் கம்பெனி ஒரு ஹோட்டலுக்கு போயிருக்காங்க, நீ வாஷிங்டன் பக்கத்தில். அந்த ஹோட்டலில் சாப்பிட வந்த மற்ற பெண்கள் எல்லாம் நீங்கள் there is blood in your hands, உங்களோட கைகளில் ரத்தம் இருக்கிறது, காசாவில் உள்ள கூட்டுப்படுகொலை நடத்துங்கள் என்று போராடி இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு ஒரு மனசாட்சி உள்ள மக்களாக அவர்கள் இருக்கிறார் என்பதும், எந்த அளவுக்கு மனசாட்சியை தின்றுவிட்ட மக்களாக இந்த அரபு மக்கள் மாறிவிட்டார்கள் என்பதையும் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்தது ஜெர்மனி இன்னொரு இஸ்ரேலிய இஸ்ரேலில் பணியாற்றிய ஒரு இராணுவத்தினரை ப்ராசிக்யூட் பண்ணுவதற்காக அரெஸ்ட் பண்ணி வைத்திருக்கிறார்கள். அவரிடத்தில் விசாரணை நடத்தி கொண்டு இருக்கிறது. அடுத்தது கத்தருடைய விஷயத்தை விவாதிப்பதற்காக மீண்டும் பிரியாணி சபை அரப் இஸ்லாமிக் சப்மிட் இன்று அல்லது நாளை கூடுகிறது. அதனால எந்த புண்ணியமும் கிடையாது. கண்டிக்கிறோம் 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 என்று சொல்லிவிட்டு அவர்கள் ஒதுங்குவார்கள். அல்லாமல் அவர்களால் எதையும் இஸ்ரேலை செய்துவிட முடியாது. ஹூத்திஸு, ஈரானு, ஹிஸ்புல்லா, ஈராக்கில் இருக்கின்ற பாப்புலர் மூமெண்ட்டு, இவை ஏதாவது இவைதான் இஸ்ரேலுக்கு எதிராக நிற்க முடியும். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாய்கிறதவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.